மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஜனநாயக மாண்புக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்படுவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய வேளாண் அமைச்சருமான சிவராஜ் சிங் சௌஹான் குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் பெயரிலான புதிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட மசோதா குறித்த விவாதத்தின் போது எதிர்க்கட்சிகள் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது என்றார். இந்த திட்டத்தின் மூலம் ஏற்கனவே நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வந்த வேலைவாய்ப்பு தற்போது நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்தார். இதற்கான நிதி பகிர்வுகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதற்காக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயாக மத்திய அரசு வழங்குவதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டார். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்க்க ஒன்பது மண்டலங்களில் நூத்தி முப்பத்தி எட்டு சிறப்பு ரயில்களை இந்திய ரயில்வே இயக்க உள்ளது. இது குறித்து ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நூத்தி முப்பத்தி எட்டு சிறப்பு ரயில்களும் அறுநூத்தி ஐம்பது பயணங்களுக்காக திட்டமிடப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இருநூத்தி நாற்பத்தி நான்கு பயணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை கால கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த மேற்கு ரயில்வே அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரயில்களையும் மத்திய ரயில்வே பதினெட்டு ரயில்களையும் இயக்குகின்றது. அதே நேரத்தில் தென் மத்திய ரயில்வே இருபத்தி ஆறு ரயில்களையும் தென்கிழக்கு மத்திய ரயில்வே பன்னிரண்டு ரயில்களும் இயக்க உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்பு ரயில்களை இயக்குவதன் மூலம் பயணிகள் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை எந்தவித சிரமமும் இன்றி கொண்டாட வகை செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. திருப்பூர் சின்னக்காளிப்பாளையம் பகுதியில் குப்பை கிடங்கு அமைக்கும் விவகாரத்தில் பொதுமக்கள் மீதான வழக்கு பதிவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாநகராட்சியில் தினசரி சேகரிக்கப்படும் குப்பைகளை இடுவாய் அடுத்த சின்னக்காளிப்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் குப்பை கிடங்கு அமைத்து கொட்டுவதை எதிர்த்து அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக குப்பை கொட்ட வந்த லாரிகளை சிறைப்பிடித்த பொதுமக்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை கண்டித்து பாஜக சார்பில் திருப்பூர் குமரன் சிலை முன்பு பாஜக சார்பில் அதன் தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக கூறி அவர்களை அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். கமிஷன் பெறுவதற்காகவே குப்பை கிடங்கு விவகாரத்தில் திமுக அரசு நாடகம் ஆடுவதாக அண்ணாமலை குற்றம் சாட்டினார். நீலகிரி மாவட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கான முதல் கட்ட பணிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா இன்று தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்துக்கு ஆண்டுதோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. இதற்கு தீர்வு காண செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் கியூ ஆர் கோடு மூலம் வாகன நிறுத்துமிடங்களை கண்டறிதல் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான முதற்கட்ட பணிகள் இன்று தொடங்கிய நிலையில் அடுத்த ஆண்டு முதல் சோதனை அடிப்படையில் போக்குவரத்து அதிகம் உள்ள இடங்களில் இது செயல்படுத்தப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூறியுள்ளார்.
திருப்பத்தூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் தேசிய சிறுபான்மையினர் உரிமைகள் தின விழாவை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில சிறுபான்மைத்துறை அமைச்சர் நாசர் பங்கேற்றார். இதில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு இருபத்தி ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஓரு லட்சம் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி, சட்டமன்ற உறுப்பினர்கள், சிறுபான்மையினர் ஆணையத்தின் உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நான் சலுகைகளுக்கு எதிரானவன் அல்ல, மக்களுக்கான சலுகைகளை இலவசம் என கூறி அசிங்கப்படுத்துவதில் எனக்கு உடன்பாடில்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பு பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தினால் மூன்று மாவட்டத்தில் உள்ள லட்சக்கணக்கான ஏக்கர்களில் விவசாயம் செய்யலாம், ஆனால் அதை செய்யவில்லை என்று விமர்சித்தார். வள்ளுவர் கோட்டத்தின் மீது காட்டும் அக்கறையை மக்களின் வாழ்வாதாரத்தின் மீது காட்ட வேண்டும் திமுகவினர் அரசு என்று அவர் விமர்சித்துள்ளார். திமுகவினர் அரசு நடத்துகிறார்களா அல்லது கண்காட்சி நடத்துகிறார்களா தெரியவில்லை என்ற விஜய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தூய சக்தி தமிழக வெற்றி கழகத்திற்கும் தீய சக்தி திமுகவிற்கும் தான் போட்டி என கூறியுள்ளார். ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான பாகிஸ்தான் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பதினாறாவது ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை ஜிம்பாப்வே மற்றும் நமீபியாவில் நடக்கின்றது. இதில் பங்கேற்கும் பதினாறு அணிகள் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த தொடருக்கான பாகிஸ்தான் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அணியில் பர்ஹான் யூசப் தலைமையில் உஸ்மான் கான், அப்துல் சுபான், அகமது உசைன், அலி அசன் பலோச், அலி ரசா, டேனியல் அலி கான், ஹம்சா ஜாகூர், ஹுசைஃபா ஹசன், மொமின் கமர், முகமது ஷயாம், முகமது ஷயான், நிகாப் ஷஃபிக், சமீர் மின்ஹாஸ், உமர் சைஃப் என மொத்தம் பதினைந்து வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர்.